nayanthara vignesh shivan கல்யாணம் டாக்குமெண்ட்ரி ஃபிலிமா இப்பதான் ரீசெண்டா ரிலீஸ் ஆச்சு. அதுல நானும் ரவுடிதான் படத்துல வர 3 செகண்ட் சீனுக்காக dhanush NOC கொடுக்கல அப்படின்னு nayanthara அவங்க சோஷியல் மீடியால போட்டிருந்தாங்க. இவங்க பஞ்சாயத்து கோர்ட் வரைக்கும் போய் ஒரு பெரிய பிரச்சனையாவே உருவாகி இருக்கு. அந்த வகையில டைரக்டர் நந்தவனம் நந்தகுமார் ஒரு யூடியூப் சேனல்ல பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நானும் ரவுடிதான் படம் உருவாகினதுக்கு காரணமே விஜய் சேதுபதி தான். ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்ல விஜய் சேதுபதி கிட்ட எந்த ஹீரோயின் தூக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னு கேட்டதுக்கு அவரு nayanthara பேரை சொல்லுவாரு. அந்த டைம்ல தான் dhanushும் படம் ப்ரொடியூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணாரு. ஸோ நயன்தாராவையும் விஜய் சேதுபதியும் வச்சு ஒரு படம் பண்ணா நல்லா இருக்கும்னு dhanush நினைச்சாரு. அந்த படத்துல விஜய் சேதுபதி குறைஞ்ச சம்பளத்துல தான் நடிச்சாரு. அதுக்கு முன்னாடி விஐபி படத்துல விக்னேஷ் சிவன் கோ டைரக்டரா ஒர்க் பண்ணாரு. அப்பதான் விக்னேஷ் சிவனுக்கு dhanush வாய்ப்பு கொடுத்தாரு. அந்த படத்துல விக்னேஷ் சிவன் நயன்தாராவை வர்ணிச்சு ஒரு பாட்டு எழுதுறாரு. அந்த பாட்டை கேட்டுதான் நயன்தாராவுக்கு விக்னேஷ் சிவன் மேல லவ் வந்துருச்சு. நயன்தாராவை பொறுத்த வரைக்கும் விக்னேஷ் சிவன் எந்த ஒரு பொய்யும் அவங்க கிட்ட சொன்னதில்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவருக்கு ஒரு காதல் இருந்ததை விக்னேஷ் சிவன் மறைச்சிட்டாரு. விக்னேஷ் சிவனை பத்தி நல்லா தெரிஞ்சுதான் dhanush கண்டிப்பா nayanthara விக்னேஷ் சிவனோட காதல் திருமணம் வரைக்கும் போகாது அப்படின்னு ரொம்பவே உறுதியா இருந்தாரு. ஆனா அவங்க ரெண்டு பேரும் திருமணம் செய்யறதுல ரொம்பவே உறுதியா இருந்திருக்காங்க. இந்த மாதிரி தான் நயன்தாராவும் சிம்புவும் சேர்ந்தா கரெக்டா இருக்காது, நயன்தாராவை காப்பாத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல ரஜினிகாந்த் அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சாரு. ஆனா vignesh shivan nayanthara விஷயத்துல அவங்க ரெண்டு பேரும் உறுதியா இருந்ததுனால கல்யாணம் நடந்துருச்சு. இதுவே நயன்தாராவுக்கு கல்யாணம் ஆகாம இருந்தா கண்டிப்பா dhanush நஷ்டஈடு கேட்டிருக்க மாட்டாரு. ஆனா விக்னேஷ் சிவனுக்கும் நயன்தாராவுக்கும் கல்யாணம் ஆனதுனாலதான் dhanush கேஸ் போடுற அளவுக்கு போயிருக்காரு அப்படின்னு அந்த இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பரான அப்டேட்டோட நான் உங்களை வந்து பாக்குறேன். Thank you.